இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் போர். உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல், எட்டு பேர் பலி. மியன்மாரில் சிறையிலிருந்து வீட்டு காவலுக்கு மாற்றப்பட்ட ஆங் சான் சூகி. துபாயில் வெள்ள நீரில் மிதந்த விமான நிலையம், வைரலான வீடியோ. சவக்கடலில் இருந்து மீட்கப்பட்ட ஈரானின் நானூற்றி ஐம்பது கிலோ ஏவுகணை. Israel மற்றும் ஈரானின் மோதல், இந்தியா விடுத்துள்ள அதிரடி அழைப்பு. மெக்சிகோவில் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தி. Israel ஐ விடாது துரத்தும் iran, மீண்டும் எச்சரிக்கை விடுத்த இப்ராஹிம் ரைசி. நானூறு ஆண்டுகால கலாச்சார பாரம்பரியம் தீப்பிடித்ததால் பரபரப்பு. gaza விலிருந்து திரும்பிய பிரிட்டிஷ் மருத்துவர் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். Israel ஐ விடாது துரத்தும் iran, மீண்டும் எச்சரிக்கை விடுத்த இப்ராஹிம் ரைசி. ஈரானின் மீது Israel மீண்டும் தாக்குதல் நடத்தினால் விளைவு மோசமாக இருக்கும் என ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கத்தார் நாட்டு மன்னர் தமீம் பின் ஹமத் அல் தானியுடன் தொலைபேசி ஊடாக மேற்கொள்ளப்பட்ட உரையாடலின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதன்போது ஈரானுக்கு எதிரான Israel இன் சிறிய நடவடிக்கை கூட பெரிய மற்றும் வலிமிக்க பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் குறித்த உரையாடலை ஈரானின் அதிபர் அலுவலகம் தனது இணையதளத்தில் வெளியிட்டிருக்கின்றது. இதற்கு முன்னதாக சிரியாவிலுள்ள ஈரானிய தூதரகத்தில் Israel நடத்திய கொடூர தாக்குதலில் ஈரானின் தளபதிகள் உட்பட பன்னிரண்டு பேர் பலியாகியதை அடுத்து பதிலடியாக Israel இன் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை வீசி பதிலடி தாக்குதலை iran நடத்தியிருந்தது. அதன்படி ஈரானின் இந்த தாக்குதலுக்கு எதிராக Israel தக்க பதிலடி கொடுக்கும் என அந்த நாடு அறிவித்துள்ள நிலையில் iran அதிபரின் இந்த அறிக்கை மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பெரும் பரபரப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மியன்மாரில் சிறையிலிருந்து வீட்டு காவலுக்கு மாற்றப்பட்ட ஆங் சான் சூகி. தென்கிழக்கு ஆசிய நாடான மியன்மாரில் இராணுவ ஆட்சியை எதிர்த்து பல போராட்டங்களை நடத்தியவர் ஆங் சான் சூகி. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேசிய ஜனநாயக கட்சி சார்பில் தேர்தலில் போட்டியிட்டு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் தேர்தலில் மோசடி செய்ததாக கூறி அடுத்த ஆண்டே இவரது பதவி பறிபோனது. இதனால் அங்கு மீண்டும் இராணுவ ஆட்சி கொண்டு வரப்பட்டது. மேலும் இரண்டரை ஆண்டுகளுக்கு அங்கு அவசர கால நிலை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதற்கிடையே ஆங் சான் சூகி உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து ஆங் சான் சூகி மீது இராணுவத்துக்கு எதிரான கிளர்ச்சி, ஊழல் முறைகேடு உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இது தொடர்பாக பல வழக்குகள் அந்த நாட்டின் கோர்ட்டில் நிலுவையில் உள்ளது. இவற்றுள் சில வழக்குகளில் அவருக்கு இதுவரை இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஆங் சான் சூகி சிறையிலிருந்து வீட்டுக் காவலுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வெப்ப அலை காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறையிலிருந்து மாற்றப்பட்ட ஆங் சான் சூகி எங்கு இருக்கிறார் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. Israel மற்றும் ஈரானின் மோதல், இந்தியா விடுத்துள்ள அதிரடி அழைப்பு. ஈரானும் Israel உம் உடனடியாக இராஜதந்திர பேச்சுவார்த்தைக்கு திரும்ப வேண்டுமென இந்தியா அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆளில்லா விமானங்களையும் மற்றும் ஏவுகணைகளையும் கொண்டு Israel மீது iran தாக்குதல்களை நடத்தியிருந்தது. இந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து உருவாகியுள்ள பதற்ற நிலையை தணிப்பதற்கு இராஜதந்திர பேச்சுவார்த்தை உடனடி தேவை என இந்தியா வலியுறுத்தியிருக்கிறது. குறித்த விடயம் இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் ஈரானுக்கும் மற்றும் Israel உக்கும் இடையிலான பகைமை அதிகரித்திருப்பதால் பிராந்திய அமைதியின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவது குறித்து இந்தியா மிகவும் கவலையடைவதாக தெரிவித்துள்ளது. அதனால் தற்போதைய பதற்ற நிலையை தணிக்கவும் மற்றும் மோதல் நிலையை தவிர்க்கவும் இராஜதந்திர பாதைக்கு திரும்புமாறு அனைத்து தரப்பினருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம் என இந்தியா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் போர், உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல், எட்டு பேர் பலி. உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் இரண்டு ஆண்டுகளை கடந்து இன்று எழுநூத்தி எண்பத்தி மூன்றாவது நாளாக நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்ததுடன் இந்த போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. அமைதி பேச்சுவார்த்தைக்கு இரு நாடுகளும் உடன்படாத நிலையில் போர் தொடர்ந்தும் நீடித்து வருகிறது. இரு நாடுகளும் மாறி மாறி ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை நடத்தி வருகின்றன. இதனால் உயிரிழப்புகள் தொடர்ந்தும் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் உக்ரைனின் செர்னிகிவ் மாகாணம் மீது ரஷ்யா இன்று ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ரஷ்யா மற்றும் பெலாரஸ் நாடுகளுக்கு அருகே அமைந்துள்ள செர்னிகிவ் மீது இன்று காலை ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் எட்டு பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் பதினெட்டு பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மெக்சிகோவில் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தி. தெற்கு மெக்சிகோவில் உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலங்கு வானூர்தி கட்டுப்பாட்டை இழந்து கட்டடத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் விமானி மற்றும் இரண்டு பயணிகளும் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் விபத்துக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை அண்மையில் பிலிப்பைன்ஸின் காவிட் மாகாணத்தில் உள்ள கடற்படை தளத்தில் இடம்பெற்ற இராணுவ உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கி இரண்டு இராணுவ வீரர்கள் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. gaza விலிருந்து திரும்பிய பிரிட்டிஷ் மருத்துவர் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். சமீபத்தில் gaza விலிருந்து திரும்பிய பிரிட்டனைச் சேர்ந்த விக்டோரியா ரோஸ் எனும் மருத்துவர் தான் யுத்தத்தினால் காயமடைந்த பெருமளவு சிறுவர்களுக்கு சத்திர சிகிச்சை செய்ததாக தெரிவித்துள்ளார். காயமடைந்த பெருமளவு சிறுவர்களுக்கு சத்திர சிகிச்சை செய்து அந்த எண்ணிக்கை என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது என மருத்துவர் விக்டோரியா ரோஸ் தெரிவித்துள்ளார். பதினாறு வயதுக்கு உட்பட்ட பலருக்கு சத்திர சிகிச்சை செய்ததாக தெரிவித்துள்ளவர் அவர்களில் பலர் ஆறு வயதுக்கு உட்பட்டவர்கள் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள், எரிகாயங்கள், ஏனைய காயங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்தேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை போதிய உணவு இன்மையால் gaza வில் காயமடைந்தவர்களின் காயங்கள் குணமாவது பிரச்சினைக்குரிய விடயமாக காணப்படுகின்றது எனவும் தெரிவித்துள்ளவர், gaza வில் மருத்துவ பணியில் ஈடுபட்டிருந்த வேளை என்னை விட வயது கூடிய ஒருவருக்கு மாத்திரமே நான் சத்திர சிகிச்சை செய்தேன் எனவும் அவருக்கு ஐம்பத்தி மூன்று வயது எனவும் தெரிவித்துள்ளார். ஏனையவர்கள் அனைவரும் என்னை விட வயது குறைந்தவர்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர்களில் பலர் பதினாறு வயதுக்கு உட்பட்டவர்கள், அதிகளவானவர்கள் ஆறு வயதுக்கு உட்பட்டவர்கள். இது அதிக கவலை அளித்தது என அவர் தெரிவித்துள்ளார். எரிகாயங்கள், துப்பாக்கிச் சூட்டு காயங்கள், திசுக்களில் காணப்பட்ட வேறு பொருட்களை அகற்றுதல், முகங்களில் காணப்பட்ட பாதிப்புகளை சத்திர சிகிச்சை மூலம் சரி செய்தல், தாடையில் காணப்பட்ட துப்பாக்கி ரவைகளை அகற்றுதல் போன்றவற்றில் ஈடுபட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை gaza வில் பட்டினி நிலைமை எவ்வேளையிலும் உருவாகலாம் என ஐநா எச்சரித்துள்ளது. போதிய உணவின்மை காணப்படுகின்றது. இதன் காரணமாக காயமடைந்தவர்கள், நோயாளிகள் அதிலிருந்து உடனடியாக மீள்வது கடினமாக உள்ளது என மருத்துவர் விக்டோரியா ரோஸ் தெரிவித்துள்ளார். மேலும் எனது சத்திர சிகிச்சை மேசையில் காணப்பட்டவர்கள் போசாக்கு இன்மையால் பாதிக்கப்பட்டவர்கள் எனவும் அந்த மருத்துவர் விக்டோரியா ரோஸ் தெரிவித்துள்ளார். துபாய் வெள்ள நீரில் மிதந்த விமான நிலையம், வைரலான வீடியோ. துபாயில் பாலைவனம் நிறைந்த பகுதிகள் அதிகளவில் காணப்படுகின்றன. வெப்பநிலையும் அதிகரித்து காணப்படும் சூழலில் ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் நேற்று பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் சாலைகளில் நீர் தேங்கியதாகவும் பல இடங்களில் வாகன போக்குவரத்து முடங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கனமழை மற்றும் வெள்ளம் எதிரொலியாக விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது. துபாயில் சர்வதேச பயணிகள் அதிகம் வரக்கூடிய, உலகில் பரபரப்புடன் இயங்கக்கூடிய துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் வெள்ள நீர் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்துக்கு வந்த பல விமானங்கள் வேறு பகுதிகளுக்கு திருப்பிவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாலையில் நூறு விமானங்கள் வரை வந்து சேரக்கூடிய நிலையில் நேற்று பல விமானங்களின் வருகை பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எண்ணற்ற விமானங்கள் கால தாமதத்துடனும் ரத்து செய்யப்பட்டும் இருந்ததாகவும் இது விமான பயணிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விமான ஓடுபாதையில் வெள்ளம் புகுந்ததில் விமானங்கள் மற்றும் கார்கள் நீரில் பகுதியளவு மூழ்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. விமானங்கள் நிறுத்தும் பகுதியில் வெள்ள நீர் புகுந்ததாகவும் விமான நிலையத்துக்கு வந்து சேரும் சாலைகளும் நீரில் மூழ்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோன்று துபாயில் உள்ள துபாய் மால், அமீரக மால் உள்ளிட்ட வணிக வளாகங்கள் மற்றும் பிற முக்கிய கட்டிடங்களில் வெள்ளம் சூழ்ந்து காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. துபாயின் மெட்ரோ ரயில் நிலையம் ஒன்றில் வெள்ள நீர் புகுந்திருக்கின்றது. சாலைகள், குடியிருப்பு பகுதிகள் நீரில் மூழ்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பல்வேறு வீடுகளின் மேற்கூரைகள், கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் வழியே நீர் உள்ளே புகுந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் அமீரகத்தில் உள்ள பள்ளிகள் முழுவதும் மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்றும் புயல் வீசக்கூடும் என முன்னறிவிப்பு வெளிவந்திருக்கின்றது. இதனால் அரசு ஊழியர்கள் வீட்டிலிருந்து பணிபுரிவதற்கான ஏற்பாடுகளை அதிகாரிகள் மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துபாய் மட்டுமன்றி பஹ்ரைன் மற்றும் ஓமானிலும் புயலால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஓமான் நாட்டில் கனமழை மற்றும் பெருவெள்ளத்திற்கு பதினெட்டு பேர் பலியாகி இருக்கின்றனர். தொடர்ந்து சில நாட்களுக்கு ஓமானில் வடகிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் மித முதல் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சவக்கடலில் இருந்து மீட்கப்பட்ட ஈரானின் நானூத்தி ஐம்பது கிலோ ஏவுகணை. வார இறுதியில் iran Israel உக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதலின் போது சவக்கடலில் விழுந்த நிலையில் நானூத்தி ஐம்பது கிலோகிராம் எடையுள்ள ஈரானிய ஏவுகணையை Israel படை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஏவுகணை இஸ்ரேலிய இராணுவ தளத்தில் மற்ற பலஸ்தீனிய கொடியுடன் கூடிய ராக்கெட்டுகளுடன் காணப்படுகிறது. சனிக்கிழமை இரவு iran முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், கப்பல் ஏவுகணைகள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி Israel மீது தாக்குதல் நடத்தியது. சிரியாவில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மீது Israel நடத்திய கொடூர தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக iran தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. நானூறு ஆண்டு கால கலாச்சார பாரம்பரியம் தீப்பிடித்ததால் பரபரப்பு. டென்மார்க்கில் நானூறு ஆண்டு கால டென்மார்க் கலாச்சார பாரம்பரியம் தீப்பிடித்து எரிந்துள்ளதாக அந்த நாட்டு கலாச்சார அமைச்சர் ஜாகோப் ஏங்கல் ஸ்மிட் தெரிவித்துள்ளார். டென்மார்க் தலைநகர் கோபன்ஹேகனில் மத்தியிலுள்ள வரலாற்று சிறப்புமிக்க பழைய பங்கு சந்தை கட்டடம் செவ்வாய்க்கிழமை அன்று காலை தீயில் எரிந்து நாசமாகி இருக்கிறது. இந்த கட்டடம் பதினேழாம் நூற்றாண்டில் போர்சன் நகரின் பழமையான கட்டடங்களில் ஒன்றாகும். இது தி போல் கெட்டிங் எனப்படும் டென்மார்க்கின் பாராளுமன்றம் மற்றும் கிறிஸ்டியன்போர்க் அரண்மனை ஆகியவற்றிலிருந்து குறுகிய தூரத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முந்தைய கட்டிடமாகும். இந்த பங்குச்சந்தை கட்டிடம் புதுப்பிக்கப்பட்டு பாதுகாப்பிற்காக பிளாஸ்டிக் உரைகளால் மூடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இது தற்போது டென்மார்க் வர்த்தக சபையை கொண்டுள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பில் உள்ளூர் கைவினை கலைஞர் ஹென்ரிக் கிரேச் இது ஒரு சோகமான நாள், இது எங்கள் நோட்ரே டேம் என இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாரிஸில் உள்ள நேட்டோட்ரேம் தேவாலயத்தில் ஏற்பட்ட தீ விபத்துடன் ஒப்பிட்டு குறிப்பிட்டுள்ளார். நாற்பது தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதே சமயம் அவசர கால சேவைகளுடன் கட்டடத்தை கடந்து சென்ற குடியிருப்பாளர்கள் மற்றும் டென்மார்க் வர்த்தக சபையின் பணிப்பாளரான பிரையன் மிக்கெல்சனிலும் இணைந்து கலை பொக்கிஷங்களை பாதுகாத்துள்ளனர். ஸ்லாட்சோல்மென் தீவில் உள்ள இந்த டச்சு மறுமலர்ச்சி கால கட்டடம் கோபன்ஹேகனை ஒரு பெரிய வர்த்தக மையமாக மாற்றும் நோக்கத்துடன் டென்மார்க்கின் ஐந்தாம் கிறிஸ்டியன் மன்னனால் நிர்மாணிக்கப்பட்டது. பங்குச்சந்தை கட்டடத்தில் தீயில் கருகி சரிந்து வீழ்ந்த கோபுரத்தில் செங்குத்தாக முறுக்கப்பட்ட நான்கு டிராகன்களின் வாள்கள் மற்றும் மூன்று கிரீடங்கள் அண்டைய நாடான நோர்வே மற்றும் சுவீடனுடன் நோர்வே மற்றும் சுவீடனுடனான நெருங்கிய உறவை குறிப்பதாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது.